Hi friends, evening ஸ்நாக்ஸாக மூணு ரெசிபி ஒன்றா சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிட்லாம். இது வந்து நான் ஷார்ட்டுக்காக எடுத்த வீடியோ, அதனால் வந்து ஃபுல்லாக தெரியாது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் பிரிஞ்சால் பஜ்ஜி செய்ய தயார் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டு கடலை மாவு தேவையான அளவு, மஞ்சள் பொடி, அப்புறமா பேக்கிங் சோடா கொஞ்சம், தனி மிளகாத்தூள் கொஞ்சம், சால்ட்டு போட்டுட்டு அரிசி மாவு கொஞ்சம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணியை ஊற்றி பஜ்ஜி மாவு பதத்துக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு நம்ம இந்த கத்திரிக்காய் கட் பண்ணி வச்ச கத்திரிக்காய் எல்லாத்தையும் எடுத்து அதில் போட்டுட்டு அப்படியே ஆயிலில் சேர்த்து பொரித்து எடுத்துட வேண்டியது தான். ஈவினிங் வந்து இது வந்து ஒரு அக்கா எனக்கு பெங்களூர் போயிருந்தாங்க, அது திடீர்னு கொடுத்தாங்க. அதனால் நான் வந்து அதை கட் பண்ணி பஜ்ஜியாக ரெடி பண்ணிட்டேன். ஃபஸ்ட் டைம் உண்மையை சொல்ல போனோன்னா ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்த பிரிஞ்சால் பார்க்குறேன். அண்டு கத்திரிக்காயும் பஜ்ஜி செஞ்சு இதுதான் ஃபஸ்ட் டைம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் பார்த்துட்டு தான் அப்புறம் அப்லோட் பண்ணினேன். ஷார்ட்ஸில் ஆனால் போட்டிருக்கேன். ஷார்ட்னா டக்கு டக்கு டக்குன்னு அப்படி ஸ்பீட் பண்ணி போடுறோமா, அதனால் அது வந்து ஃபுல் வீடியோ கவர் ஆகாது. ஸோ அதனால் நான் வந்து அதை ஷார்ட்டை வந்து லேண்ட்ஸ்கேப்பாக மாற்றுறதுனால வந்து விஷுவல் கம்மியாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு உண்மையாலுமே. இது வந்து பிரிஞ்சால் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஆனியன் அதே வந்து ஆனியனை நம்ம வந்து அதே மாவில் போட்டு எடுக்க போகிறோம். சூப்பராக வந்துச்சு ஆனியன் பஜ்ஜியும். அப்பா பார்க்கவே சுவையாக இருக்குது, சே பார்க்கவே யம்மியாக இருக்குது. ஆனியன் பஜ்ஜி போட்டு எடுத்துட்டோம். அடுத்தது வந்து நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னு பார்க்கலாம். இட்லி மாவு அரைச்சிட்டு இருந்தேன். அதிலிருந்து உளுந்த மாவு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் அரிசி மாவு அதில் போட்டுட்டு ரவை போட்டுட்டு அப்புறமா உப்பு தேவையான அளவு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் அதாவது தட்டி போட்டிருக்கேன், ஆனியன் அரிஞ்சு போட்டிருக்கேன், கொத்தமல்லி தழை போடுறேன், பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். அது வந்து இந்த ரவைலாம் கலந்துருக்கும். ரவை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரஸாக போட்டிருக்கேன், எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். போட்டோடனே சூப்பராக இருந்துச்சு. ஏன் அப்படி நான் எக்ஸ்ட்ரா போட்டேன் அப்படின்னா, இது நம்ம இட்லி மாவுக்காக அரைக்கும்போது வெந்தயம் சேர்த்து உளுந்து அரைப்போம். அந்த உளுந்தெல்லாம் வந்து அரைஞ்சி நல்லா அப்படியே புஃபியாக இருக்கும், அதனால் எண்ணெய் இழுக்கும். அதனால் நான் வந்து ரவை அதிகமாக சேர்த்து போட்டேன். உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கையில் வச்சு ஹோல்ஸ் போடுறதுக்குமே நல்லா வந்துச்சு. வடை வந்து அவ்வளோ சூப்பராக கிறிஸ்பியாக இருந்துச்சு. அடுப்பில் வந்து பஜ்ஜி போடுறேன்னு பாதி மாவு அடுப்புலலாம் ஊற்றி வச்சுருக்கேன். வடையும் சுட்டு எடுத்துட்டேன். சூப்பராக இருந்துச்சுங்க. மூணு ஸ்நாக்ஸ் இன்றைக்கி ஒன்றா வந்து நாங்கள் செஞ்சு சாப்பிட்டோம். சுவையாக இருந்துச்சு. ஆனால் அதிகமாக செய்யலை, திட்டமாக தான் போட்டு செஞ்சேன். அதனால் ஈஸியாக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சுதாஸ் கிச்சன் உங்களுக்காகவே என்றும் பயணம் செய்யும். உங்கள் சுதாஸ் கிச்சனை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தீர்களானால் தொடர்ந்து பயணிப்போம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். டாடா, பாய் பாய்.